வாழ்க வாழ்கவே வாழ்கவே வளமாய் நலமாய் நீடூரின் ஏந்தல் வாழ்க வாழ்கவே வாழ்கவே வளமாய் நலமாய் நீடூரின் ஏந்தல் வாழ்க வாழ்கவே வாழ்கவே. முகம்மது அலி அண்ணன் சுடு சொற்களோ கடுமொழிகளோ கூற தெரியாத பண்பாளர், நல்லவைகளை மட்டுமே உள்வாங்க தெரிந்த உத்தமர். அவர் நமக்கெல்லாம் நண்பராக வாய்த்தது நட்புக்கு பெருமை. அண்ணன் அவர்கள் நீண்ட ஆயுளும் நோய் நொடி இல்லாத வாழ்வும் பெற்று வல்லவன் அருளால் நல்லறம் பேணி வல்லவன் அருளால் நல்லறம் பேணி வாழ்க வாழ்கவே வாழ்கவே வளமாய் நலமாய் நீடூரின் ஏந்தல் வாழ்க வாழ்கவே வாழ்கவே.
கவிதை கவிதை.